வணக்கம், வாழ்க வளமுடன். ஒரு சிறப்பான பதிவு ஒன்று படித்தேன், அது உங்களுக்கு சொல்கிறேன். உலகின் தற்போதைய தலையாய பிரச்சனை என்னவென்று நினைக்கிறீர்கள்? மக்கள் தொகை பெருக்கமா? இல்லை. ஓவர் பாப்புலேஷன் சொன்னதெல்லாம் அன்னைக்கு அந்த காலத்தில். இன்று என்ன தலையாய பிரச்சனை என்ன? ஓவர் கன்சம்ஷன், அதாவது நுகர்ச்சி. அதுதான் பெரிய பிரச்சனையாக இருக்குது உலகத்தில் சொல்கிறாங்க. அதை பற்றின சில விளக்கங்கள் பார்ப்போம். அதாவது ஒரு தேசத்தில் வெறும் 100 பேர் இருக்கலாம், இன்னொரு தேசத்தில் 10,000 பேர் இருக்கலாம். ஆனால் 100 பேர் இருக்கும் தேசம் பேராசையுடன் 10,000 பேர்களுக்கான ரிசோர்ஸ்களை படுவேகமாக கன்சியூம் பண்ணிகிட்டு இருக்கலாம். இப்போது இந்த இரு நாடுகளும் கிட்டத்தட்ட ஒரே மக்கள் தொகை கொண்டவை என்று சொல்லிவிட முடியும். Population is not exactly the issue, consumption is the இஷ்யூன்னு சொல்கிறாங்க. அமெரிக்கர் ஒருவர் இந்தியர் ஒருவரை விட சராசரியாக 32 மடங்கு அதிகமாக கன்சியூம் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க. அதாவது நுகர்ச்சி, அதாவது 32 பேருக்கான சாப்பாட்டை ஒருவரே சாப்பிட்டு கொண்டு இருக்கிறார். இந்த ஓவர் கன்சம்ஷன் நம்மிடம் தலை காட்ட ஆரம்பித்து விட்டது. இந்தியாவிலையும் சூப்பர் மார்க்கெட் ஒன்றுக்கு சென்று பார்த்தால் என்னென்னவோ தயாரிப்புகள் கலர் கலராக வகை வகையாக வெவ்வேறு சைஸுகளில் அடுக்கி வைக்கப்பட்டிருக்கும். இதையெல்லாம் கூட வாங்குவாங்களா என்று யோசிப்போம். வாங்குவதால் தானே தயாரித்து வைத்திருக்கிறார்கள். பிரியாணி மசாலா ஓகே, தக்காளி சாதம், லெமன் சாதம், தேங்காய் சாதத்துக்கு கூட மசாலா வந்திருக்கிறது. ஒன்றுக்கொன்று என்ன வித்தியாசம் என்று தெரியவில்லை. பூஜா கிட்டு விலை 180 ரூபாய். உள்ளே ஒரு காட்டன் துணி, 2 விளக்கு திரி, ஊதுவத்தி, கொஞ்சம் கற்பூரம், குட்டியுண்டு பாட்டிலில் பன்னீர், இவ்வளவுதான் 180 ரூபாய். தேவையற்ற பொருட்கள் தயாரிப்புகளை வாங்கி குவிக்கும் கலாச்சாரம். ஆணிகளை முதலில் விற்றுவிட்டு பிறகு சுத்தியலுக்கான தேவையை உருவாக்கும் வியாபார யுக்தி. தேவையே இல்லாவிட்டாலும் ஒருவித ஒரு பொய்யான டிமாண்டை உருவாக்குதலும் கார்ப்பரேட்டுகள் அதை தான் செஞ்சிட்ருக்கிறாங்க. சமீபத்திய உதாரணம் வெஜிடபிள் வாஷ் 250-300 ரூபாய்க்கு விற்கிறார்கள். இதை இதற்கு முன் நாம் கேள்விப்பட்டு இருப்போமா? பெரும்பாலும் மார்க்கெட்டில் இருந்து காய்கறிகள் வாங்கி வந்து அப்படியே தான் ஃப்ரிட்ஜில் வைத்து கொண்டு இருந்தோம். எல்லா ப்ராடக்ட்டுகளிலும் சகட்டுமேனிக்கு கில்ஸ் 99.9 ஜெம்ஸ் என்று போட்டு விடுகிறார்கள். கொரோனா வைரஸிலிருந்து பாதுகாக்கிறது என்று போடுகிறார்கள். எந்த ஆராய்ச்சியின் அடிப்படையில் இந்த முடிவுக்கு வருகிறார்கள் என்ற விவரங்களும் தெரிவிப்பதில்லை. கொரோனா வைரஸிலிருந்து பாதுகாக்க வேண்டிய கடவுளை வழிபடுவதற்கு எங்கள் ஊதுவத்தி சிறந்தது என்று சீக்கிரம் விளம்பரம் வந்தாலும் வந்துவிடும். இந்த கன்சம்ஷன் எப்போது எக்ஸ்பான்ஷனல் ஆகிறதோ, அதாவது நம் தாத்தாவை விட 8 மடங்கு அதிகம் நுகர்ந்தோம் என்றால் நம் பேரன் நம்மை விட 64 மடங்கு அதிகம் நுகர்வான். நம் தாத்தாவுக்கு இருந்தது ஒரே ஒரு ஆப்ஷன், அதான் லைபாய் சோப் என்றால் நம் பேரன் முன்பு 64 சோப்புகள் கடை விரிக்கப்படும். எல்லா சோப்புகளும் மோர் ஆர் லெஸ் ஒன்றுதான் என்று அறிவு நம்மிடம் இருப்பது இல்லை.
64 வகை சோப்புகள் சூப்பர் மார்க்கெட்டில் கால்வாசி இடத்தை அடைத்து கொண்டு. செலெக்ஷன் டைம் ரூல் என்ன சொல்கிறது தெரியுமான்னு பார்த்தோம்னா, 2 பொருட்களிலிருந்து ஒன்றை தேர்ந்தெடுக்க நமக்கு 10 நிமிடங்கள் ஆகிறது என்றால், 3 பொருட்களிலிருந்து தேர்ந்தெடுக்க நமக்கு 100 நிமிடங்கள் அதிகமாகும். 4 பொருட்கள் என்றால் 1000 நிமிடங்கள். நம்முடைய நேரத்தையும் சத்தமில்லாமல் திருடி விடுகின்ற இந்த ஹைப்பர் மார்க்கெட்டுகள். இது நல்லது தானே, நிறைய தயாரிப்புகள் என்றால் நிறைய வேலைவாய்ப்பு என்று நினைத்தால் தப்பு. அந்த குறிப்பிட்ட தயாரிப்பு எப்படி சந்தைக்கு வருகிறது என்ற விவரம் நம்மிடம் இல்லை. முழுக்க முழுக்க ஆட்டோமேட்டட் ப்ராசஸில் வந்திருக்கலாம். எந்த ஒரு தயாரிப்பும் நம்மிடையே வானத்திலிருந்து குதித்து விடுவதில்லை. அது பஞ்சபூதங்களையும் கணிசமான அளவு பதம் பார்க்கிறது. அதற்கான தயாரிப்பில் எத்தனை தண்ணீர் உறிஞ்சப்பட்டது, எத்தனை ஏக்கர் மண் மலடானது, எத்தனை டன் காற்று மாசுபட்டது, அந்த தயாரிப்பு எத்தனை கார்பன் ஃபுட்பிரிண்டை பூமியின் வளிமண்டலத்தில் வெளியிட்டது என்றெல்லாம் நமக்கு தெளிவாக தெரிவதில்லை. மேலும் அந்த தயாரிப்பின் பின்புலத்தில் நசுக்கப்பட்டவர்கள் யார், மிரட்டப்பட்டவர்கள் யார், அதன் பின்புலத்தில் இயங்கும் சோஷியோ எக்கனாமிக் பொலிட்டிக்கல் ஃபோர்ஸ் எதுவும் நமக்கு விளங்குவதில்லை. கடை விரித்தேன் கொள்வார் இல்லை என்ற வாசகம் இப்போது எடுபடாது. எங்கே கடை விரித்தாலும் எங்கிருந்தோ கொள்வார் வந்துவிடுகின்றனர். ஹோம்மேடு என்று போட்டுவிடு, ஆர்கானிக் என்று எழுது, 100% ஹைஜீனிக் என்று எழுது, குட் ஃபார் லிவர் என்று போடு, ஏதோ ஒரு விட்டமின் இருக்கிறது என்று அளந்துவிடு, கவரிங் அந்த பேக்கிங் கவரில் பற்கள் தெரிய சிரிக்கும் ஒரு ஹாப்பி ஃபேமிலியின் படத்தை போட்டுவிட்டு அவ்வளவுதான், எதை வேணாலும் விற்கலாம். ஓகே, இவையெல்லாம் நமக்கு ஏற்கனவே தெரிந்த விஷயங்கள் தான் என்றால் பொருட்களை மட்டும் அல்ல, சேவைகளையும் நாம் ஓவர் கன்சியூம் செய்கிறோம் என்று தெரிகிறது. தினமும் 3 GB data இலவசம், வேறு என்ன செய்ய? வீடியோக்கள் ஸ்க்ரோல் செய்ய செய்ய மேலெழும்பி வந்து கொண்டே இருக்கின்றன. இரவு முழுவதும் பார்க்கலாம். காலையில் நம் மொத்தமாக டாட்டா பேஸ் அப்படியே தான் இருக்கும். எதையும் புதிதாக கற்றுக்கொண்டு இருக்க மாட்டோம். எதுவும் நம்மை மாற்றி இருக்காது. Stop making stupid people famous என்று சொல்வார்கள். அரைவேக்காடுகளை கத்துக்குட்டிகளை நாம் தான் பிரபலமாக்குகிறோம். மில்லியன் சப்ஸ்கிரிப்ஷன், லட்சக்கணக்கில் ஃபாலோவர்ஸ். வாங்குவோர் இல்லை என்றால் விற்பனை செய்வோர் இல்லை, பார்ப்போர் இல்லை என்றால் பிரபலங்கள் இல்லை. டாட்டா என்றில்லை, மின்சாரம், தண்ணீர், எரிபொருள் எல்லாமே ஓவர் கன்சம்ஷன் தான். பஃபட்டில் இலவசமாக கிடைக்கிறது என்று எல்லா ஐட்டங்களிலும் ஒன்றை எடுத்து உள்ளே தள்ளுகிறோம். விளைவு வயிற்று வலி, 2 நாள் வயிற்று உப்புசம் உபாதை. இலவச மருத்துவம் என்பதற்காக நோயை வலிய வர வைத்து கொள்ளவும் செய்வோம் நாம். மூன்றாவதாக நாம் வாழ்க்கையை ஓவர் கன்சியூம் செய்கிறோம். நாளை என்பது நிச்சயமில்லை, இன்றைய அனுபவித்து என்பதெல்லாம் சரிதான். ஆனால் வாழ்க்கையில் நாம் அனுபவங்களை, சுகங்களை, சந்தோஷங்களை சரிசமமாக டிஸ்ட்ரிபியூட் செய்கிறோமா? 40 வயதுக்குள்ளாகவே எல்லாவற்றையும் முடித்துவிட்டு போதும்டா சாமி என்று எக்ஸாஸ்ட் ஆகி விடுகிறோம். 8 வயது சிறுவன் 28 வயது இளைஞன் போல் பேசுகிறான்.
மஞ்சத்திலே கொஞ்சம் கொஞ்ச என்று 6 வயது குழந்தை ஒன்று பாடுகிறது. எக்ஸ்பிரஷன் பத்தலை என்று ஜட்ஜுகள் தீர்ப்பு சொல்கிறார்கள். ஆன்மீகம் என்பது ஒருவருக்கு வயது முதிர்ந்த பின் தான் என்ற அர்த்தம் உள்ளதாகும். 50+ அந்த வயதில் அது அது இனிக்கும். ஆன்மீகத்துக்கென்று ஒரு ஓய்வு, ஒரு விரக்தி, ஒரு களைப்பு, ஒரு சோர்வு, ஒரு அர்த்தமின்மை எல்லாம் தேவைப்படுகிறது. 20 வயதில் எல்லாம் அர்த்தமுள்ளதாக தான் தெரியும். ஆனால் ஒரு கியூரியாசிட்டிக்காக, அனுபவத்துக்காக 20 வயதில் ஆன்மீகத்தின் பக்கம் ஒதுங்கினால் அதில் ஆழம் இருக்காது. அது வெறும் ஓவர் கன்சம்ஷன்கிற வார்த்தையாகவே இருக்கும். சின்ன குழந்தைகள் ஆன்மீக கதா காலட்சேபம் செய்வது பொருத்தமாகுமா? 10 வயதில் காதலித்து 20 வயதில் ஆன்மீகம் பேசிவிட்டு 30 வயதில் முடித்துவிட்டால் என்னதான் செய்வது? 40, 50, 60இல் வாழ்க்கை என்னும் காலி பாட்டில்களை வைத்துக்கொண்டு எதை அனுபவிப்பது? நாளைக்கென்று கொஞ்சம் மிச்சம் வைப்போம். நீரை, மின்சாரத்தை, கனிம வளங்களை, பெட்ரோலை நம் பேரப்பிள்ளைகளுக்கு விட்டு வைப்போம் என்ன என்ற எண்ணம் நமக்கு வருவதே இல்லை. அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தம் நஞ்சென்றோ? சரி, இதற்கான தீர்வு தான் என்ன? மிகவும் எளியது. அதாவது நம்மளோட விருப்பத்திற்காக நுகராதீர்கள். தேவை இருந்தால் மட்டும் நுகருங்கள். அப்படி என்றால் என் ஆசைகள், விருப்பங்கள் என்னாவது? உங்கள் அத்தியாவசிய தேவைகள் அனைத்தையும் பூர்த்தியாகிவிட்டதா என்று பாருங்கள். அதற்கு முன்னுரிமை தாருங்கள். அதன் பின் நீங்கள் விரும்புவதை நுகருங்கள். அந்த நுகர்வும் உடல் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் உங்களை பாதிக்காத வண்ணம் இருக்க வேண்டியது அவசியம். நீங்கள் விரும்பும் உங்கள் அத்தியாவசிய தேவையில்லாத எதையும் கடன் வாங்கி கண்டிப்பாக நுகராதீர்கள் என்ன ஒரு பதிவு. Excellent analysis of today lifestyle and its impact and dangerous of over consumption என்ன சொல்லி முடிச்சிருந்தாங்க. ரொம்ப இம்ப்ரெசிவான பதிவு இது, ஆழமான பதிவு. இப்போ தேவையில்லாததெல்லாம் நம்ம வாங்கிட்டு இருக்கிறோம்ங்கிறத மிக எளிமையாக எடுத்து சொல்கிறாங்க. அத்தியாவசிய தேவை கண்டிப்பாக கஞ்சனாக இல்லாமல் செய்யுங்க. ஆனால் அவசியம் இல்லாதவை ஓவர் கன்சம்ஷன் பண்ணுறது, நமக்கு தேவையில்லாததெல்லாம் வாங்கி சேர்த்துக்கிறது என்கிறது தவிர்க்கப்பட வேண்டும். வாழ்க வளமுடன்.